செல்வம் அப்படியே உட்கார சொல்லு, இடம் உட்கார. அங்க போய் கொஞ்சம் பேர் உட்காருங்க. இல்லைன்னா அந்த வழியில இருந்து அப்படியே உட்காருங்களேன். அந்த வழியில இருந்து அப்படியே நெடுக்க உட்காருங்கப்பா. சகோதரிகளே, இப்ப கவனிங்க, எல்லாரும் கவனிங்க. உங்களை இங்க எதுக்காக அழைச்சோம் அல்லது நீங்க எதுக்காக இங்க வந்தீங்கன்னு உங்களுக்கு தெரியும். குடி, சாராயம், அதான் மது. இந்த மதுவை ஒழிக்க உங்களை கூப்பிட்டு இருக்கிறோம். நீங்க புறப்பட்டிருக்கீங்க, சாரி சாரியா புறப்பட்டிருக்கீங்க, படையோடு வந்திருக்கிறீங்க. வீராங்கனைகளா வரல, வீராங்கனைகளா வந்திருக்கிறீங்க. ஆனா கையில ஒண்ணு மட்டும் எடுத்துன்னு வராம வந்திருக்கிறீங்க. அந்த காலத்துல அரிசி நோம்பிட்டு இருந்தீங்களா, அரிசி புடைச்சிட்டு இருந்தீங்களா, அந்த பக்கம் ஒரு புலி போச்சா, உடனே அந்த அரிசியை கீழே கொடுத்துட்டு எடுத்தீங்களா முறத்தை அடிச்சீங்களா புலிய ஓடி போச்சா. அப்படிப்பட்ட வீராங்கனைகள் தமிழச்சிகள் நீங்கள். அப்படிப்பட்ட தமிழச்சிகளாகிய நீங்க இந்த மதுவை சாராயத்தை உங்களால ஒழிக்க முடியாது. சாதாரணமா உங்களால ஒழிக்க முடியும். அதனால நீங்க புறப்பட்டுட்டீங்க ஒழிக்கிறதுக்கு. சாராயத்தை ஒழிக்க நீங்க எல்லாம் புறப்பட்டு இருக்கீங்க. இந்த சாராயம் என்ற சனியனை ஒழிக்க நீங்க எல்லாம் புறப்பட்டுறீங்க. சரி, அதுக்கு பெண்களை ஏன் கூப்பிட்டோம்? சாராயம் ஒழிக்கிறதுக்கு ஆண்களால முடியாதா? முடியவே முடியாது. ஏன்னா அவங்க தான் குடிக்கிறாங்க, ஆண்கள் தான் குடிக்கிறாங்க. அதனால உங்களை கூப்பிட்டு இத உங்ககிட்ட சொல்றோம். ஏன்னா நேரடியாக பாதிக்கப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றவர்கள், பாதிக்கப்பட போகிறவர்கள் யாரு? நாங்க தான் சொல்லுங்களேன். நாங்க தான். சத்தமா சொல்லுங்க. நீங்க தான் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறவர்கள், நீங்க தான். அதனால உங்ககிட்ட சொல்லி உங்க மூலியமா இந்த மதுவை ஒழிக்கணும். அதுக்கு என்ன திட்டம், எப்படி ஒழிக்கிறது அப்படின்னு உங்ககிட்ட ஆலோசனை கேட்டு எங்க ஆலோசனையும் சொல்லி நாம இதை ஒழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அதுக்காக தான் உங்களை கூப்பிட்டுருக்கிறோம். இந்த மாநாடு மது, அதான் சாராயம் ஒழிப்பு மாநாடு. யார் நடத்துறது? மகளிர், பெண்கள், சகோதரிகள், தாய்கள், தாய்மார்கள், கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்ற தாய்மார்கள். இந்த தண்ணியினால, இது தண்ணி இல்லை, அரசாங்கம் கொடுக்கிற தண்ணி இல்லை, இந்த சாராயம் உங்களுடைய கண்ணீர், பெண்களுடைய கண்ணீர். அதைத்தான் சாராயமாக அரசு விற்கிறது.
கணவனை இழந்த மனைவி, பிள்ளையை குடியால் இழந்த தாய், தம்பியை இழந்த அண்ணனை இழந்த சகோதரி, இப்படி ஒவ்வொரு வீட்டிலேயும் அவலம், ஒவ்வொரு வீட்டிலேயும் அழுகுரல். இதெல்லாம் அரசுக்கு தெரிய வைக்கணும், புரிய வைக்கணும், கோட்டைக்கு கேட்கணும் உங்களுடைய குரல். அதுக்குதான் உங்களை கூப்பிட்டுருக்கிறோம். அந்த காலத்துல சொன்னாங்க, ஆவதும் பெண்ணாலே. அப்புறம் என்ன சொன்னாங்க? அழிவதும் பெண்ணாலேன்னு. இப்ப யாராவது சொன்னா அவனை என்ன பண்ணுவீங்க? சும்மா விடுவீங்களா? விட மாட்டீங்க. இப்ப சொல்றோம், ஆவதும் பெண்ணாலே, ஆவதும் பெண்ணாலே, ஆவதெல்லாம் பெண்ணாலே. அப்புறம் அழிவதெல்லாம் ஆண்களாலே, அழிவதெல்லாம் ஆண்களாலே. ஏன்னா குடிச்சிட்டு வந்து குடும்பத்தை அழிக்கிறான். அதனால ஆவதெல்லாம் பெண்ணாலே, ஆவதெல்லாம் பெண்ணாலே என்பதனாலதான் உங்களை கூப்பிட்டு இங்கே பேச வைக்கிறோம், உங்களை கூப்பிட்டு உங்ககிட்ட சொல்றோம். நீங்க தான் இதை தடுக்க முடியும், இதை அழிக்க முடியும் அப்படின்னு நாங்க நம்புறோம். நீங்க பெண்கள் சக்தியாக விளங்குகிறவர்கள், நீங்க சக்தியாக விளங்குகிறவர்கள். 300 நாள் சுமந்து தொந்தி சரிய சுமந்து பெற்ற தாய்கள். அந்த சக்தியை எங்களுக்கு யார் கொடுத்தது? உங்களுக்கு யார் கொடுத்தது? தாய்கள், நம்மை பெற்ற தாய்கள், சக்தியாக விளங்குகின்ற தாய்கள். அதன் பிறகு யாரு? தாய்க்கு பிறகு யார் சக்தியாக விளங்குறது? மனைவி இல்லையா? மனைவி. அப்படிப்பட்ட ஒரு பெருமைக்குரிய சக்தி மிக்க தாய்க்குலம் நீங்க இங்க வந்திருக்கிறீங்க. இந்த மதுவை ஒழிப்பதற்கு என்ன செய்யலாம் என்பதை நாம் யோசிப்போம். நீங்கள் அனைவரும் சேர்ந்து இந்த மதுவை ஒழிக்க வேண்டும். உங்களுடைய குரல் கோட்டைக்கு கேட்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த மாநாடு. இப்ப நாடகத்தை இங்க சில பேர் பார்த்தீங்க இல்லையா? பார்த்தீங்களா இல்லையா? பார்த்தீங்க. அது நாடகம் அல்ல. ஒவ்வொரு வீட்டிலேயும், ஒவ்வொரு தெருவிலேயும், ஒவ்வொரு ஊரிலேயும் நடக்கிற அன்னாட நடக்கிற நிகழ்ச்சி. நான் சொல்றது சரிதானே? இப்ப உங்களை கேட்கிறேன், பத்திரிகை நண்பர்களே, டெலிவிஷன் தொலைக்காட்சி நண்பர்களே, உங்களுடைய தொலைக்காட்சியை தயார் பண்ணி வச்சுங்க. உங்களுடைய ஒளிப்படம் எடுக்கிறவங்க அவங்களும் தயாரா நில்லுங்க. இருக்கிறீங்களா? இப்போ உங்களை தாய்மார்களை கேட்கிறேன், இந்த சாராயம் வேண்டவே வேண்டாம், டாஸ்மாக் கடை வேண்டவே வேண்டாம், குடி வேண்டவே வேண்டாம், தமிழ்நாட்டை விட்டு போகணும், சாராயம் இல்லாத தமிழ்நாடு வேண்டும் அப்படின்னு நினைக்கிற நீங்க எல்லாரும் கையை தூக்குங்க பார்ப்போம்.
கொஞ்ச நேரம் அப்படியே கை தூக்கிட்டு படம் எடுக்கிறேன். சரி, கீழே போடுங்க. இப்ப இன்னொன்னு சொல்றேன், இதையும் கவனிங்க. அந்த சனியை ஒரு பக்கம்.